அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. தை ஒன்று உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மாத பிறப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. தமிழ் மாதங்களில் எல்லா முதல் நாள்லேயும் செய்ய வேண்டிய விஷயம் இருந்தாலும் குறிப்பாக இந்த தை மாதம் ஒன்றாம் தேதி சில பொருட்களை வாங்கி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான விஷயம். அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவரும் பலனடையட்டும். பொதுவாக தை மாதம் ஒன்றாம் தேதி நம்ம இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கின்ற வகையில் பொங்கல் வைத்து வழிபடுவது நமது வழக்கம். அந்த வகையிலே அன்றைய தினத்தில் ஒரு சில விஷயங்களை வழிபாட்டின் போது நம்ம வைத்து வழிபடுவது சிறப்பானது. நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த முறையில் வழிபடுவோம். சூரிய வழிபாட்டை முடித்ததுக்கப்புறமா கூட இந்த வழிபாட்டை சின்னதாக பூஜை அறையில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. சில பேர் மாட்டு பொங்கல் தான் வைப்பாங்க. அதனால் அவங்கெல்லாம் இந்த வழிபாட்டை செய்கிறது மனதிற்கு திருப்தி அளிப்பதுடன் அந்த மாதம் இந்த வருடம் அப்படிங்கிறது சிறப்பாக அமைவதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் உளவியல் ரீதியாக. கண்டிப்பாக ஒரு சின்ன கலசம் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அந்த கலசத்தில் தண்ணீர், புனித நீர்கள்லேருந்து புனித நதிகள்லேருந்து நீர் எடுக்க முடியுதுன்னா எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய தண்ணீரை கங்காதேவியை நினச்சி அந்த கலசம் நிறைய வச்சு பூஜை அறையில் வச்சிடணும். விரலி மஞ்சள் புதுசாக ஒன்றே ஒன்று வாங்கிக்கோங்க, ரொம்ப வல்ல வேண்டாம், ஒரு விரலி மஞ்சள் வாங்கிக்கலாம். கல்லுப்பு வாங்கிக்குங்க, பருப்பு வாங்கிக்குங்க, அரிசி நீங்கள் மூட்டையாக வாங்கலினா கூட ஒரு அரை கிலோ அப்படிங்கிற அளவில் வாங்கிக்கலாம். இல்லை வீட்டில் இருக்கிறத பயன்படுத்தாமல் இருக்கிறத கூட வச்சுக்கலாம், தவறு கிடையாது. இதெல்லாம் பூஜை அறையில் தனித்தனியாக படி இருந்ததுன்னா படியில் வைக்கலாம், அல்லது சின்னதாக உங்கள் வீட்டில் டம்ளர் இருந்ததுன்னா கூட அதில் வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டியது நவதானியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. நீங்கள் பூஜை கடைகளில் போய் கேட்டிங்கன்னா ஒரு சின்ன பொட்டலம் வச்சுருப்பாங்க, அதை வாங்கினாலும் சரி, இல்லை வீட்டில் நம்மக்கிட்ட தனித்தனியாக எல்லா தானியங்களும் இருக்கிறதுனால ஒரு சின்ன தட்டில் எல்லாத்தையும் பரப்பி வச்சுக்கோங்க. அதில் காசு உங்கள்கிட்ட சில்லற காசுகள் இருக்குது அப்படின்னா அந்த சில்லற காசுகள் அதில் போட்டு வைக்கலாம். இல்லை தங்கத்தில் காசு வச்சுருக்கோம், வெளியில் காசு வச்சுருக்கோம்னாலும் அந்த நவதானியத்தில் வைக்கலாம், தவறு கிடையாது. அதே போல் இப்போ விவசாய குடும்பமாக இருந்ததுன்னா இந்த வருடம் விவசாயத்திற்கான விதை நெல் அல்லது விதை எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த விதையில் கொஞ்சமாக எடுத்து இந்த பூஜையில் வைக்கலாம், ரொம்ப சிறப்பான விஷயமாக இருக்கும். அதே போல் இந்த இனிப்பு பழ வகைகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல பூஜைக்குரிய இடத்துல வச்சுட்டு மனதார இறைவனையும் இயற்கையும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த வருடம் வீட்டில் செல்வ செழிப்பு தழை தோங்கி குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படிங்கிற வேண்டுதலை வைக்கிறதோட இந்த நவதானியங்கள் நம்ம வச்சிருக்க தானிய வகைகள் எல்லாம் உற்பத்தி இந்த ஆண்டு வந்து சிறப்பாக இருக்கணும், தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் இருக்கணும், அதே போல் மக்கள் எல்லாம் நோய் நொடி இல்லாமல் நல்ல வாழ்க்கையானது வாழ வேண்டும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வேண்டுதலாக எல்லாருமே வச்சுக்கலாம்.
விவசாய பொருட்களோட அந்த உற்பத்தி குறைய குறைய எல்லோருக்குமே அது பாதிப்பை உண்டாக்கும். அவ்வாறு இல்லாமல் நல்ல விளைச்சல் உண்டாக வேண்டும். அதே போல் நல்ல தரமான உணவுகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். பசியோடு எந்த ஜீவனும் உறங்க செல்லக்கூடாது அப்படிங்கிற அந்த வேண்டுதலை எல்லோருமே மனமுருகி அங்கு வைத்து கொள்ளலாம். அப்படி வைத்து கொள்ளும் போது கண்டிப்பாக இயற்கையும் சரி இறைவனும் சரி நமக்கு வழிகாட்டுவார்கள். அந்த மாதிரி வாழ்க்கையை இந்த உலகத்தில் அனைவருக்கும் அவர்கள் அமைத்து கொடுப்பார்கள் என்று நம்பி அந்த வேண்டுதலை வைப்போம். கண்டிப்பாக சிறப்பானதாக அந்த வேண்டுதல் இருக்கும். இப்போ மாட்டு பொங்கல் வைக்கிறாங்க அப்படின்னா அது அடுத்த நாள் தான் நம்ம பொங்கல் வைக்க போகிறோம். அதனால் இன்றைய தினத்தில் காலையில் நேரத்திலேயே நம்ம செய்கிறது உத்தமமான விஷயம். அதே போல் ரொம்ப முக்கியம் அப்படின்னா இப்போ நாங்கள் வந்துட்டு சூரிய பொங்கல் வச்சு தனியாக வழிபாடு செய்கிறோம், இதை தனியாக செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். இது நம்ம மன திருப்திக்காக எல்லோருடைய நன்மைக்காகவும் முதல்ல செய்கிறது இயற்கைக்கு நன்றி செலுத்துறது. இது இயற்கையிடம் ஒரு விண்ணப்பம் வைக்கிறது. ஒரே நாளில் ரெண்டு பூஜையை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அந்த இறைவனுக்கு பொங்கல் வைத்து வழிபாடை முடித்ததுக்கப்புறமா இதை செய்கிறனாலும் செய்யலாம். இல்லை அதே படையலுக்கு பக்கத்தில் இதையெல்லாம் வச்சு இறைவனிடம் அன்றாடி கேட்டுக்கொள்ளலாம், தானியங்களின் உற்பத்தி அதிகமாக வேண்டும் என்பதை. இது வந்து உளவியல் ரீதியாகவும் நமக்குள்ள ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும். அதுவும் விவசாய குடும்பங்களாக இருந்தால் இதை வச்சு வழிபடும் பொழுது இந்த வருடம் சிறப்பான விளைச்சல் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த வருடத்தை ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த உறுதிப்பாடு நமது வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நண்பர்களே, இந்த பொருளை வைத்து கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. இறைவனுடைய பூரணமான அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். மறக்காமல் இந்த video லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றி, வணக்கம்.